அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மாறுவதற்கு கடமையான அதிகாலை வைகறை தொழுகையை ஜமாத்துடன் நிறைவேற்றிவிட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி கேட்கிறோம், இறைவா, இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு இந்நாளினுடைய எல்லா நன்மைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு ஒருங்கிணைத்து தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், பிரச்சனைகள், திடீர் சோதனைகள், அறியா புறத்திலிருந்து வரக்கூடிய இன்னல்கள், சிக்கல்கள், மனதையும் உடலையும் பாதிக்கக்கூடிய அம்சங்கள், விபத்துகள், மருத்துவமனை சார்ந்த முடிவுகள், பிரச்சனைகள், நண்பர்களுக்குள் உறவுகளுக்குள் ஏற்படுகின்ற மனக்கசப்புகள், இன்ன பிற ஆபத்துகள், துன்பங்கள், தீமைகளை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இறைவா நீ பாதுகாத்தருள்வாயாக என்ற முதல் பிரார்த்தனையோடு நாளை நாம் துவங்கியிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு ஹைறுகளை மட்டுமே கொடுப்பான். இறைவன் மீது முழுக்க முழுக்க நாம் சார்ந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும், எப்படி இறை நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பறவையை உவமை கூறுவார்கள் பெருமானார் அவர்கள். பறவை பறவைகள் நம்பிக்கை வைப்பதைப் போல நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். அதிகாலை நேரத்திலே கூட்டம் கூட்டமாக இரை தேடுவதற்காக வெளியிலே தேடுகிறது. இரை தேடுவதற்காக முயற்சி செய்து வெகு தூரம் பயணிக்கிறது. நாள் முழுக்க இரை தேடுகிறது. அதற்கு பங்கிடப்பட்டதை புசிக்கிறது. வயிறு நிரம்பியதாக மாலையில் வீடு திரும்புகிறது. தன் கூடுகளுக்குள் புகுந்து கொள்கிறது. இது எப்படி வெறும் வயிற்றோடு சென்று மாலை வயிறு நிரம்ப திரும்புகிறதோ அதே போல இறைவனும் நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் போதுமானவன். நான் முயற்சி செய்கிறேன், அல்லாஹ் என்னுடைய தேவைகளை பூர்த்தியாக்குவான் என்ற மனோநிலையோடு நாட்களுடைய நகர்வுகள் இருக்க வேண்டும். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.